நான் நல்லவனா கெட்டவனா என்பதை இந்த உலகத்தில் சொல்வதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது, எனக்கு மட்டுமே இருக்கிறது. நீங்கள் யார் என்பதை கண்டு கொள்வதற்கு உங்களுக்கு மட்டுமே அந்த அருகதை இருக்கிறது. காரணம், உங்களோடு நீங்கள் மட்டுமே இருந்து கொண்டிருக்க. ஆனாலும் இன்னொருத்தன் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டே இருக்கும். நமக்கு தெரியும் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா பொய் சொல்றோமான்னு. ஆனால் அடுத்தவங்க யாரோ ஒருத்தர் பாராட்டும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அது எப்ப தெரியுமா வரும்? உங்களை நீங்கள் கண்டுபிடித்து உலகத்துக்கு சொல்லும் பொழுது அந்த பாராட்டு தன்னால உங்களை தேடி. சும்மா இருக்கும்போது பாராட்டிட மாட்டாங்க. தன்னை அறிந்தவனை இந்த உலகம் தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டு, தன்னை ஜெயிக்க முயற்சி செய்பவனை காலம் எப்போதும் தோற்கடித்தது. என்ன நான் ஜெயிக்கணும்? பதினெட்டாம் தேதி இருக்கிற சிநேகன் பத்தொன்பதாம் தேதி வேறு ஒரு களத்துல ஒரு ஸ்டெப், ஒரு அங்குலம், ஒரு இன்ச்சி, ஒரு செகண்ட் ஏதாவது நான் அடுத்த களத்துக்கு எடுத்துட்டு போனால் இன்றை நான் வென்றிருக்கிறேன் என்று நாளைக்கு வர சிநேகனுக்கு உற்சாகம் பிறக்கிறார்.